mahashivrathri அன்னைக்கு சிவனை வழிபட சரியான நேரம் எந்த நேரம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. mahashivrathri அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க மூன்றாம் கால பூஜையின் போது மட்டுமாவது கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது உடம்பு முடியாதவங்க, மாத்திரை எடுக்கிறவங்க இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முன்னாடி மூன்று கால பூஜைக்கு முன்பே தூங்கிட்டு அவங்க எழுந்து குளிச்சுட்டு அந்த மூன்றாம் கால பூஜையின் போது மட்டும் வந்து அவங்க வந்து கோவில்லையோ இல்லை தன்னுடைய வீட்லேயோ அந்த சிவ பூஜையை செய்வாங்க. அந்த காலம் எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பதினொன்று நாற்பத்தைந்து மணி முதல், நாளைய இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணி முதல் பனிரெண்டு பதினைந்து அல்லது பனிரெண்டு முப்பது வரையிலான நேரத்தில் நடக்கும் மூன்றாம் கால பூஜையை தான் நம்ம வந்து தூங்காமல் கண்டிப்பாக கண் விழிச்சு எல்லாருமே வந்து சிவ பூஜை செய்யணும். அந்த நேரத்தில் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே கண் விழிச்சு இந்த சிவ பூஜையை செய்யணுங்க. இது அம்பிகை சிவனை வழிபட்ட காலங்க. இதற்கு லிங்கோத்பவ காலம் அப்படின்னு பேரு. சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதி வடிவமாக லிங்கோத்பவராக காட்சி கொடுத்த நேரம் என்பதால் இந்த நேரத்தில் சிவ வழிபாடு செய்வது கேட்ட வரங்களை எல்லாம் பெற்று தரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நேரங்க. ஆகையால இந்த நேரத்தில் நம்ம கண் விழிச்சு சிவபெருமானை வந்து வீட்லேயோ அல்லது கோவில்லையோ நம்ம வந்து சென்று வழிபடணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.